இந்தாங்கம்மா, பால் குடிங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பஸ் டிக்கெட்டு சென்னை டு திருநெல்வேலி. நம்ம வாலிப பசங்க என்னைக்கு, சாரி, August 15ஆம் தேதி சுதந்திர தினம் இல்லையா? அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கிற திருநெல்வேலி மெயினில் பாளையங்கோட்டை ஹை கிரவுண்ட் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்களுக்கு ப்ளஸ் வியாதியஸ்தர்கள், அது எவ்வளோ அமௌண்ட்ஸ் ஃபண்ட்ஸ் ரேஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி வாக்கரு, அப்புறம் பேம்பஸ், அது என்ன சொல்லுவாங்க, விஸ்பர் இல்லை, நாப்கின், இன்னும் வீல் சேர் வர அளவுக்கு ஃபண்ட்ஸ் வந்துச்சுன்னா யாருக்காவது வீல் சேரு, அப்புறம் அந்த ஸ்டிக்கு, அந்த கால் வச்சு இது கை வச்சு நடப்பாங்கல்ல ஒரு கால் எடுக்கப்பட்டவங்க, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு நம்மளோட இந்திய தேசிய கொடி ஃப்ளாக், அது என்ன ஒரு ரூபா 2 ரூபா இருக்கும், அதையும் வாங்கி கொடுத்து சுதந்திர தினத்தை இந்த வருஷம் வந்து நம்ம திருநெல்வேலி பாளையங்கோட்டை ஹை கிரவுண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வச்சு கொண்டாட போகிறோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட துணையோடு. அதுக்கு தான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ட்ரெயினில் டிக்கெட் போட்டேன். அது 200 சில்லற வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது பசங்களுக்கு, அது வேலைக்கு ஆகாது. அதனால் அதை டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ பஸ்ஸில் என்ன பண்ணியிருக்கேன், கடைசி சீட்டு தான், கடைசி சீட்டு தான் என்ன இருக்குது, அது கூட அவ்வளோதான். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருந்தா அதுவும் கிடச்சிருக்காது போல இருக்குது. 20, 30, 26, 30, 29, 28 கடைசி சீட்டு. சரி, வாலிப பசங்க எப்படியும் உட்காந்துட்டு போயிடுவானுங்க. அப்போ நீ போலையாப்பா அப்படின்னா நான் போல. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இனிமேல் ஹாஸ்பிட்டல் ஊழியம் முதல்ல இருந்தே ஹாஸ்பிட்டல் ஊழியம், இந்த முதியோர் இல்லம், அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் ஆசிரமம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இனிமேல் எந்த ஒரு வீடியோக்கள்லையும் வரமாட்டேன், எங்கேயுமே நான் வந்து போக மாட்டேன். இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறது ப்ளஸ் கைட் பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு லீடராக இருந்து என்ன பண்ண போகிறேன், கேங்குக்கு லீடர். நான் வந்து வீட்டில் படுத்து தூங்க போகிறேன். நம்ம வாலிப பசங்க 4 பேர் போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க பெற்றோர்கள் கரெக்டாக 15ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் நம்பர் தாரேன், என் லைனுக்கு வாங்க. அந்த 4 பசங்களோட நம்பர் தாரேன், நீங்களும் ஜாயின் பண்ணி உங்கள் வீட்டு பிள்ளைகளை ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு அனுப்புங்க, சரிங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சென்னையிலேருந்தே யாராவது பசங்க ஒரு வேளை நம்ம youth பசங்களோட போகிறாங்க அப்படின்னு ஆசைப்பட்டாங்கனாலும் என் லைனுக்கு வாங்க, டிக்கெட் எடுத்து தாரேன். உங்கள் வீட்டு பசங்களை டிக்கெட்டுக்கு மட்டும் காசு கொடுத்துருங்க, சரியா? இன்னும் சாப்பாடு செலவு அதெல்லாம் இருக்கு இல்லையா? உங்கள் வீட்டு வாலிப பசங்களை, வாலிப ஆம்பளை பிள்ளைகளை மட்டும், பொம்பளை பிள்ளைகள் வேண்டாம், சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டிங் பேடு, நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எழுதுவோம் தெரியுங்களா? திருவிழாவில் வந்து அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு வாங்கி எழுதுவோம். கீழே ஒரு குச்சி இருக்கும், அதை இழுத்து விடுவோம். அது ஒரு ஜெல்லு மாதிரி போய் ஓட்டி எழுதும். அந்த மாதிரி ரைட்டிங் பேடு, இந்த கேன்சர் பேஷண்ட்டு பசங்க, கேன்சரில் இருக்கிற 10 வயசு கீழே உள்ள பசங்க, கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்ட பிள்ளைகள், அந்த மாதிரி ஒரு 10 வயசுக்கு கீழே உள்ள வியாதியில ரொம்ப நாளாக அட்மிட்டாக இருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு எஜுகேஷன் வேற கிடையாது. அவங்க அதை தான் என்ன பண்ணணும், ஏதோ ஒன்று உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பட்டன் அமுக்குனா போயிடும். அந்த ரைட்டிங் பேடு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வாங்கி கொடுக்குறதா இருக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் பின்னாடி அட்ரஸ் ஓட விட்றேன். நீங்கள் பைசாவா இல்லை அப்படின்னா அட்ரஸுக்கு என்ன பண்ணிருங்க, ஃப்ளிப்கார்ட் அமேசான் போங்க. உங்களுக்கு எந்த பிராண்டோ, ரொம்ப அதிகமான ரேட்டுக்கெலாம் வாங்க வேண்டாம். ஜிப்ரானிக்கெலாம் போனீங்கன்னா ஜிப்ரானிக்கு அப்புறம் ஏதோ ஒரு பிராண்ட் வந்துச்சு, அதெல்லாம் 700 800 ரூபா. அந்த அளவுக்கு பிராண்டட்லாம் வேண்டாம். சும்மா 100 ரூபாய், 130 ரூபா, 40 ரூபா போதும். 200 ரூபாய்க்குள்ள என்ன பண்ணுங்க, நீங்க அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல போயிட்டு உங்க பட்ஜெட் என்னவோ எத்தனை பீஸ் வேணா வாங்கி அனுப்பி விடுங்க. இங்க இருந்து இங்க பஸ்ல இருந்தானே பசங்க போறாங்க, இங்க இருந்து அது என்ன எத்தனை ஒரு 1000 பீஸ் வந்தாலும் ஒரு பேக் தான் வரப்போகுது. சென்னையில இருந்து என்ன பண்ணிடுவோம், வாங்கி நீங்க 15ஆம் தேதிக்குள்ள கொரியர் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அதையும் வந்து கொடுத்து விட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பிள்ளைகள் அவங்க ஸ்கூலுக்குலாம் போக மாட்டாங்க. அங்கே உள்ள உட்காந்து என்னத்தையும் ஒன்று ஆனா அவனா இல்லை ஏதோ ஒரு படம் வரைஞ்சிக்கிட்டு கிடக்கட்டுமே, சரிங்களா? அதனால கொரியர் அனுப்புறவங்க அனுப்பிச்சு விடுங்க. திரும்ப சொல்றேன், ரொம்ப ஹை பட்ஜெட்டுக்கெல்லாம் வாங்க வேண்டாம். பிராண்டடாலாம் போகாதீங்க, அன்பிராண்டடே நல்லா இருக்கு. ஓகேங்களா? 150 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா பட்ஜெட் வச்சிங்க. அப்புறம் வாக்கர் எல்லாமே அங்கே தான் போய் வாங்கணும், திருநெல்வேலியில தான் போய் வாங்கணும். ஏன்னா இங்கேருந்தே பசங்க தூக்கிட்டு, அது கவர்மெண்ட் பஸ், பிரைவேட் பஸ்னால மேலே கீழே போட்டு லக்கேஜ் வைக்கிற இடத்துல கட்டிடலாம். கவர்மெண்ட் பஸ்ல அப்படி பண்ண முடியாது இல்லையா? அதெல்லாம் திருநெல்வேலியில தான் போய் வாங்க போறாங்க. அது நீங்க கொரியர் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு ஃபண்ட்ஸ் போடுற நண்பர்கள் போட்டு விடுங்க. நீங்க அந்த ரைட்டிங் பேடு நிறைய வந்துருச்சு அப்படின்னா, ஒருவேளை நீங்களே 130 ரூபா தானேப்பா கழுத, நான் என்ன பண்றேன் ஒரு 10,000க்கு வாங்கி அனுப்புறேன் அப்படின்னா 10,000க்கு எத்தனை பேடு வாங்கலாம்? அங்கேருந்து மதுரைக்கு போக சொல்றேன். ஏன்னா அடுத்த நாள் தான் திரும்ப ரிட்டனுக்கு ட்ரெயினுக்கு போட்டிருக்கேன். அது கூட கன்ஃபார்ம் ஆகுதா தெரியல, ஏன்னா எல்லாமே லீவு நாள்ல. ஏன்னா பசங்களை வந்து காலேஜ் கட்டடிக்காம, ஸ்கூல் கட்டடிக்காம போயிட்டு வரணுன்றதுக்காக லீவ்ல போயிட்டு வர மாதிரி அனுப்புறேன். இல்லைன்னா அவனுங்க ஊர் சுத்த போயிட்டு அந்த ஆள என்ன பண்ணிடுவானுங்க, ஸ்கூல் காலேஜ் கட்டடிப்பானுங்க. ஒருவேளை அதிகமான பீஸ் நீங்க வாங்கி அனுப்பிச்சிட்டீங்க கொரியர்ல அப்படின்னா அப்படியே நாகர்கோயில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுக்க சொல்றேன், தூத்துக்குடியில போய் கொடுத்துட்டு வர சொல்றேன், மதுரையில கொடுக்க சொல்றேன், தென்காசியில கொடுக்க சொல்றேன். அந்த 2 நாளைக்குள்ள, அடுத்த நாள் தான் கிளம்புறாங்க. சுதந்திர தினம் 15 இல்லையா, பசங்க ரிட்டர்ன் வந்து 16 தான் ஈவினிங் தான் நெல்லை எக்ஸ்பிரஸ்ல போட்டு வச்சிருக்கு. அதுக்குள்ள எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல கொடுக்க முடியுமோ கொடுக்க சொல்லுவோம். இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்த நாள் போக முடியல, நிறைய பீஸ் நீங்க அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னாலும் கிராமப்புற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க, அந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவோம், கிரிக்கெட் கடைங்கன்னு கொடுப்போம். சரிங்களா? நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மேல நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள் வருகிற 15ஆம் தேதி August 15 ப்ராஜெக்ட்டுக்கு போன வருஷம் நம்ம செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையிலையும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில பண்ணோம். இந்த வருஷம் பசங்கள்லாம் வந்து வாலிப பசங்களா youth ஆ மாறிட்டானுங்க. இனிமே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு அனுப்புற மாதிரி பிளானு, அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு அனுப்புவோம். இப்போதைக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டை ஹை கிரவுண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணுவோம். அது போக நேரம் இருந்தால் நாகர்கோயில், மதுரை, தூத்துக்குடி அந்த மாதிரி பண்ணுவோம். நேரம் இருந்தால் இல்லை, வரக்கூடிய ஃபண்ட்ஸை பொறுத்து, நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த ரைட்டிங் பேடை பொறுத்து. நன்றி. அப்படியே ஒருவேளை நிறைய அனுப்பிச்சிட்டிங்கனாலும் பிரச்சனை கிடையாது. அதை நான் வச்சு என்ன பண்ண போறேன்? நம்மளுக்கு நான் கிடந்து எழுதியா போக போகிறோம். மிஸ்யூஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சென்னையில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுப்போம், இல்லை செங்கல்பட்டு கொடுப்போம். அந்த நம்ம வாலிப பசங்க திருநெல்வேலியிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் ஓகேங்களா? உங்கள் பணம், உங்கள் காணிக்கை பணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சமூகத்துல போய் சேரும். வியாதியா இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், மத்தேயு 25ஆம் அதிகாரம். இந்த சிறியவர் ஒருவருக்கு எதை செய்கிறாயோ அதை எனக்கே செஞ்சேன்ற வேத வசனத்தின்படி நீங்கெல்லாம் வலது பக்கத்துல நிக்கிற பரலோகத்துக்கு போக தகுதியானவங்க. உங்கள் காணிக்கை பணம் ஏழை எளியவர்களுக்கு போய் சேர்க்கப்படும். நான் போல, நான் ஒரு சோம்பேறி பையன். என் முதுகெல்லாம் பயங்கர வலிங்க, என்னன்னு தெரியல, டிஸ்க் தான் வைக்கணும் போல இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு கிடக்கோம், நம்மளுக்கு டிஸ்க் வைக்கணும்னு நினைக்கிறேன். பயங்கர வலிங்க. இப்பெல்லாம் பைக் ஓட்டிட்டு வேலையை விஷயமா அப்படியே மதுரவாயில் போயிட்டு திருவேற்காடு போயிட்டு வாரேன். வேத்து ஊத்துது பாருங்க. இந்த டிக்கெட் எடுக்க வர்றதுக்குள்ள நடந்து வர முடியல, முதுகு அந்த அளவுக்கு வலிக்குது. இனிமே இளைஞர்களை வச்சு என்ன பண்ணுவோம், அவங்கள வேலை வாங்குவோம், நம்ம ஆலோசகரா இருப்போம். நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள் மட்டும் பன்சு போட்டு விடுங்க. பொருளா வாங்கினாலும் அனுப்புங்க, சேர்க்க வேண்டியவங்களுக்கு சேர்த்துருவோம். நன்றி.